ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் செல்வி பேசுகிறேன். இந்த மிஷினை பார்த்து மேக்ஸிமம் எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதுதான் நம்ம மக்காச்சோள கருது அரைக்கிற மிஷினுங்க. இந்த மிஷினை நான் கொஞ்சம் தூரமாக நின்று பார்க்கையில எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம இராணுவ வீரருடைய வண்டி மாதிரி சும்மா கம்பீரமாக நின்றுச்சு. அப்போ தான் எனக்கு விவசாயிகளுக்கும் வீரர்களுக்கும் உள்ள இராணுவ வீரர்களுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு ஞாபகம் வந்துச்சுங்க. விவசாயி யாரும் அவங்களுடைய கஷ்டத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வீரர்களும் யாருக்கிட்டையும் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, வீரர்கள் வந்து அடுத்த தலைமுறைகள் நம்ம நாட்டை காப்பாற்ற வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் அவங்க வந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. அதுவே விவசாயி வந்து அடுத்த தலைமுறைகள் எங்கே விவசாயத்தை கையில் எடுக்காம விட்டுருவாங்களோ, எடுக்காம விட்டா நம்ம நாடு என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் விவசாயிகளுக்கும் வீரர்களுக்கும் உள்ள தொடர்பு.
அதுதாங்க.
விவசாயியும் வீரர்களும் நம்ம நாட்டுக்கு ரெண்டு தூணாக இருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு கமாண்டும் பெருசாக ஒரு ஷேரும். Okay, thank you.